ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரம் புத்தி தாதா. பொதுவாகவே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மனதில் எப்போதும் ஏதேனும் சிந்தனை என்ன ஓட்டங்கள் இருக்கும், அதீத யோசனை மிக்க நபராக இருப்பாங்க. எந்த ஒரு சின்ன விஷயங்களை கூட அலசி ஆராயக்கூடியவர்கள், அதீத மதிநுட்பம் கொண்டவர்கள், மனதளவில் உறுதியான நபருன்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்துக்குமே கூட தீர்வு காணக்கூடிய அந்த ஒரு எண்ணம், தேடல் மிக்க மனம் படைத்தவர்களாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதில் முழு கவனம் செலுத்தக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. தேடல் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு அளவே இல்லை, இதுதான் அப்படின்ற முடிவு கிடையாது. இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதோட நின்றுடுவாங்கலாம் கிடையாது. மென்மேலும் கற்றுக்கணுன்ற அந்த எண்ணம் மிகுதியாக இருக்கும். ஒரு விஷயம் தெரியல அப்படின்னு இவங்களுக்கு தெரிய வருதுன்னா அதை உடனடியாக தெரிஞ்சுக்க வருவோம் விரும்புவாங்க. அதனால் வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த எண்ணம் மிகுதியாக இருக்கும். அதீத புத்திசாலித்தனமாக செயல்படுவாங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து திறன்பட செயல்படுவார்கள். இவர்களுடைய எண்ணங்களுக்கு ஈடு கொடுப்பது மிக கடினம். அந்த அளவுக்கு நேரத்துக்கு தகுந்த மாதிரி முடிவுகளை மாற்றி அமைக்கக்கூடியது. முற்காலத்தை, அதாவது எதிர்காலம், கடந்த காலம், நிகழ்காலம், இது முற்காலத்தையுமே வந்து சரியான முறையில் கட்டுப்படுத்தக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதாவது நடக்க இருப்பதை ஓரளவுக்கு கெஸ் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் கெஸ்ஸிங் ரொம்ப அதிகமாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களை கூட மேட்ச் பண்ணி பார்க்குறது ரொம்ப அதிகம், ஏராளம். இது இப்படி நடந்தால் எப்படி இருக்கும், அது அந்த மாதிரி செஞ்சால் எப்படி இருக்கும்ன்ற மாதிரி எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். யோசனை மிகுதியாக இருக்கும். புத்திசாலித்தனமாக செயல்படுவாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் இருந்தும் தப்பிக்க தப்பித்து வர சரியான முறையில் முன்னேறுவது என பலவிதமான திட்டமிடுதலும் இவர்களுக்குள் உண்டு. இயல்பாகவே கேட்டை நட்சத்திரத்துக்கு ஒரு பழமொழி இருக்குது. கேட்டை கோட்டை கட்டி ஆளும்னு சொல்லுவாங்க. மனோகோட்டை, மனதளவில் கோட்டை கட்டுவாங்க. அந்த அளவுக்கு திட்டமிடுதல் மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா புத்திசாலித்தனம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வேகமாகவும் இருப்பாங்க. அட் அ டைமில் வந்து அந்த காலத்திற்கும் நேரத்திற்கும் தகுந்த போல் தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அந்த தந்திரம் தெரிஞ்சவங்கன்னு சொல்லலாம். அதாவது யார்கிட்ட எப்படி பேசினா நமக்கு காரியமாகும், எங்கே கோவப்படணும், எங்கே கோவப்படக்கூடாது. சில விஷயங்களை வந்து ஒரு முறை பார்த்துட்டாங்க அப்படின்னா மறுமுறை அதை கரெக்டாக செய்வாங்க. உடனடியாக அந்த பற்றி கொள்ளக்கூடிய அந்த ஒரு தன்மை இருக்கும். இப்போ ஒரு சின்ன வேலைன்னு வச்சிங்களா, அந்த வேலையை இவங்க கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா ஈஸியாக சுலபமாக கற்றுக்குவாங்க. அதனுடைய நுணுக்கங்களை எளிதில் கற்றுக்குவாங்க. உதாரணத்துக்கு ஒரு தொழில் செய்கிறவங்க கூட இருக்காங்க அப்படின்னா அந்த தொழிலில் உள்ள நுணுக்கத்தை உடனடியாக கேட்ச் பண்ணிவிடுவாங்க. சிலரால் அதை அவ்வளோ ஈஸியாக கற்றுக்க முடியாது. ஆனால் இவங்களால் அதை அவ்வளோ எளிதில் கற்றுக்க முடியும். அதீத புத்தி புத்திசாலித்தனம் இருக்கும். இயல்பாகவே வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து அதீத யோசனை மிக்க நபராக இருப்பாங்க. அதிக யோசனை, மனசில் எதை பற்றி எப்போயாவது யோசிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க.
யோசனைகள் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் பயம் சற்று மிகுதியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த பயமே இவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கும். தோல்வின்றது இவர்களுக்கு பிடிக்காது அப்படின்ற பட்சத்தில் அந்த தோற்கக்கூடாதுன்ற எண்ணம் மனதில் இருக்கும்போது அந்த தோல்வியை கண்டு இவங்க எந்த அளவுக்கு வேகம் எடுத்து ஓடுறாங்களோ ஒரு விஷயத்தில் கூட தோற்க மாட்டாங்க. கரெக்டாக அந்த செயல்படுத்தக்கூடிய விதம் மிக சிறப்பாக இருக்கும். அதனாலவே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க திட்டமிட்டு செயல்படுவாங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே வந்து பிளான் பண்ணி செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி பிளானிங் இல்லைனாலும் அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரியும் அதை அட்ஜஸ்ட் பண்ணுற அந்த தன்மையும் இருக்கும். திட்டமிட்டும் செயல்படுவார்கள், தகுந்த சூழ்நிலைக்கு ஏற்பையும் மாற்றிக்கொள்ளக்கூடிய அந்த ஒரு தந்திரமான தன்மை இவர்களுக்குள்ளே இருக்குது. யோசனைகள் மிகுதியாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக கற்றுக்குவாங்க, டேலண்ட்டாக பேசுவாங்க. அதே மாதிரி யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும், பெரியவங்க சின்னவங்க மரியாதை கொடுக்கறதுலையும் சிறப்பாக இருக்கும். கோவப்படுறாங்கன்னா நியாயமான கோவமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே சரியாக இருப்பாங்க. அதே மாதிரி தீய பழக்கங்கள் அவ்வளோவா ஈடுபாடு இருக்காது. மீறி தீய பழக்கங்கள் அந்த ஈடுபாடு இருக்குது அப்படின்னா அதிலிருந்து அவ்வளோ ஈஸியாக மீண்டு வர மாட்டாங்க. புரியுதுங்களா? இவங்க ஒரு தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து பண்ணிட மாட்டாங்க. ஆனால் அந்த தப்பு பண்ணுறாங்கன்னா அந்த தப்புலேருந்து மீண்டு வர்றது மிக கடினம். அதுதான். அதனால் இயல்பாகவே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வேகம், தைரியம் மிகுதியாக இருக்கும், புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே யோசனைகள் மிகுதியாக இருக்குங்க. ஒரு முறைக்கு ஆயிரம் முறை கூட உட்காந்து யோசிப்பாங்க, யோசித்து செய்வாங்க. அதே மாதிரி அதில் தப்பு வந்துருச்சு அப்படின்னா மீண்டும் அந்த தவறு வராத இருக்கக்கூடிய அந்த தந்திரத்தையும் கற்றுக்குவாங்க. தன்னை திருத்திக்கிறது, தன்னை மாற்றிக்கிறது அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப சுலபம். ஒரு விஷயத்துக்கு இது இப்படி இருந்தால் தான் நடக்கும், அப்போ கண்டிப்பாக அந்த இடத்துல மாற்றிக்குவாங்க. அதாவது வீரியத்தை விட காரியம் முக்கியன்றதில் ரொம்ப மனது உறுதியாக இருப்பாங்க. அதனால் எப்போவுமே வாழ்க்கையில் இவர்களுக்கு தோல்வி என்பது மிக குறைவு தான். மீறி தோல்வி ஆகினாலும் கூட அதை மீண்டும் வெற்றி பெறுவதற்கான முயற்சிகளை சரியான முறையில் மேற்கொள்வாங்க. அதனால் இந்த விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த அளவுக்கு புத்தி தாதா தான். அதீத புத்திசாலித்தனம் இருக்கும், திறன்பட செயல்படுவாங்க, தந்திரமான செயல்பாடுகள் இருக்கும், வெற்றி பெறுவதில் முழு முனைப்புடன் செயல்படுவாங்க. எதிலுமே யாரும் இவர்களை அவ்வளவு எளிதில் குறை சொல்ல முடியாது. அதே மாதிரி குறை சொல்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அதை உடனடியாக மாற்றி கொள்ளக்கூடிய அந்த ஒரு பக்குவம் கொண்டவர்களும் இவர்கள் தான். அதாவது ஒரு தப்புன்னு தெரியுதுன்னா அந்த தப்பை திருத்திக்குவாங்க. அந்த மாதிரி நல்ல புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. இயல்பாக ஸ்மார்ட் ஒர்க், எந்த ஒரு விஷயம் கடினமான உழைப்பை கூட இவங்களுடைய எண்ணங்கள் அதை எளிதில் முடிக்கக்கூடிய ஒரு யோசனையை கொண்டு வரும். யோசனைகள் மிகுதியாக இருக்கும். யோசனைகளே இவர்களுடைய வாழ்க்கைன்னு சொல்லலாம். அதீத யோசனைகள், எவ்வளோ பேருக்கு வேணாலும் ஐடியா கொடுப்பாங்க. நாலு பேருக்கு நல்ல வழிமுறைகளை கொண்டு போவாங்க. நல்ல விஷயங்களை முன் முன்னாடி நின்று செய்வாங்க. நாலு பேருக்கு உதவி செய்யணுன்ற எண்ணம் இருக்கும். நல்ல குணம், குணம் சிந்தனைக்கேற்ப செயலும் சரியான வெற்றியும் நிச்சயமாக இருக்கும். அடுத்தடுத்த காணொலிகளில் இன்னும் சில பல விஷயங்களை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.